கதை இருக்குது.
சரி.
அது நம்ம தமிழ் சேனலில் ஒன்று பார்த்தேன்.
ம்.
அதில் என்னன்னா, ஒருத்தர் வந்து இந்த ஹாஸ்யமாக பேசுவாங்கள்ல, அவர் சொல்கிறாரு, நான் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன், அவன் நல்லா தெரியும் எனக்கு, ரொம்ப நாளாக அவனை போய் பார்க்கல, அதுவும் இல்லாமல் ஒரு புது வீட்டுக்கு போயிருக்கான், போய் பார்க்கலான்னு சொல்லிவிட்டு அவன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டப்போ வாடான்னா போனேன். போனால் நல்ல வீடு தான், ஒரு டூ பெட்ரூம் ஃப்ளாட்டு. போனால் உள்ளார போயிட்டா உடனே எல்லாத்தையும் சுற்றி காமிச்சான். கிச்சனுக்கு கூப்பிட்டு போனான். நல்ல பெரிய கிச்சன். பார்த்தா அங்கே மூணு கிரைண்டர் இருந்துச்சு.
மூணா?
ஆ,
<laughs> ம்.
மூணு அதே மாதிரி கிரைண்டர் மூணு இருந்துச்சு. என்னடா அது அதே மாதிரி மூணு கிரைண்டர் வச்சுருக்கேன்னா, இல்லை இல்லை, அது என்னென்னா ஒரு பெரிய கதை. என் ஒய்ஃப் வந்து எது எது லேட்டஸ்ட்டாக சுலபமாக நம்ம வேலை செய்ய முடியுமோ அதை வாங்கிடுவா. முதல் இருக்க கிரைண்டர் வாங்கினது வந்து சாதாரண கிரைண்டர் வந்து நம்ம ஆட்டுக்கல் ஆட்டமே ஆட்டும்.
ஆட்டுக்கல் மாரி. ஆ. ம்.
ரெண்டாவது கிரைண்டர் இருக்குல்ல, அது ஒன்றும் இல்லை, அது வந்து ஆட்டிட்டு அப்படியே டில்ட் பண்ணோம்னா மாவு பூரா எடுத்துடலாம்.
கொட்டிடும்.
மூணாவது கிரைண்டர் இருக்குல்ல, அது என்னென்ன எடுக்கவே வேணாம், அந்த ஆட்டினதுக்கப்புறம் அதுக்கு அடியில் பைப் மாதிரி ஒன்று இருக்குது, அது வழியாக எடுத்துடலாம்.
ஆ.
அதை எடுத்து கூட நம்ம வந்து கழுவுறதுக்கு கொள்றதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும்.
ஈஸி. ம்.
ஆமாம், அதெல்லாம் இருக்கட்டும், கையில் என்ன வெளியில் போயிட்டு என்னமோ வாங்கிட்டு வந்திருக்கு அப்படின்னு. ஒன்றும் இல்லை, அது வந்து தோசை மாவு.
<laughs> பாருங்களேன். அ.
எதுக்கு நான் வெளியில் போய் வாங்கினான்னு இவனுக்கு ஒரு சந்தேகம். அதாவது என்ன வசதிகள் இருந்தாலும் வீட்டில் அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து அதுலேருந்து பயனடைஞ்சோம்னா ஓகே. இது வெளியில் போய் சுலபமாக வாங்கிட்டு வரதுக்கு.
வாங்கிட்டு வரதுக்கு இத்தன கொள்ள கிரைண்டர் எதுக்கு?
ஆமாம், அதான் நமக்கு அளவுக்கு மீறிய நமக்கு வந்து ஆசைகள் இருக்கும்.
அ.
முதல்ல எது எது லேட்டஸ்ட்டாக வருதோ அது இப்போல்லாம் நம்ம கேட்கவே வேணாம், எல்லா ஆன்லைன்லேயும் இது இரு.
ம். வாங்கிக்கலாம். இது எனக்கு ஒரு இது அ.
இது அன் ஆன்லைனில் வந்து அட்வர்டைஸ் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு மக்களை வந்து நல்லா இழுத்துடுறானுங்க. இழுத்த உடனே அவன் என்ன சார், ஆஹா இது போ நல்லா இருக்கும் போல் இருக்கு, வேலை குறைச்சல், இன்னும் கொஞ்சம் ஈஸியாக வேலை செய்யலாமே, அது மாதிரி போயிடுது. அதான் நான் அந்த வச்சு தான் ஸ்டார்ட் பண்ண நினச்சேன்.
சரி.
ம்
எ என்னன்னா, இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். ஆனா, என்னால மறக்க முடியாது அது. அ ஒரு ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் உங்க தம்பி வீட்டுக்கு விருந்துக்கு போறோம். அ பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். ஆஹா! சித்தப்பா வீட்டுக்கு போறோம், சித்தப்பா வீட்டுக்கு போறோன்ட்டு. அது என்னன்னா, சித்தப்பா புதுசா ஒரு மிஷின் வாங்கியிருக்கு. அது அப்பயே ஐயாயிரம் ரூபாப்பா.
ம்
அது வந்து இப்படி வெங்காயத்த இப்படி போட்டா நிமிஷத்தில கீழ வந்துருது. கேரட்ட போட்டா அப்படியே ம பிளேட மாத்தி மாத்தி போடுது.
கட் பண்ணி கட் பண்ணி எல்லாம். ம்
எல்லாத்தையும் எல்லாருக்கும் பண்ணி காட்டும்போது எங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். ச்சே! இது இந்த அருவாமனைய வச்சுக்கிட்டு, கத்திய வச்சுக்கிட்டு பண்ணாம எவ்வளவு சுலபமா இருக்கு. அ அப்படின்னு எல்லாரும் ரொம்ப சுவாரஸ்யமா அத பார்த்தோம்.
கரெக்ட்.
பார்த்து சரி நம்ம வீட்லயும் ஒண்ணு வாங்கலாம் அப்படின்னு இப்படி யோஜனையில இருந்தோம் நாங்க. அப்ப இன்னொரு தடவை நம்ம அ சித்தப்பா வீட்டுக்கு போம்போது, "என்னம்மா மிஷின்லாம் நல்லா வேலை பண்ணுதா?" அப்படின்னு கேட்டேன். அவ சித்தப்பா ஒய்ஃப் கிட்ட கேட்டபோது, "அ என்னக்கா பொங்குதா பாருங்க, மேலே தூக்கி வச்சுருக்கேன். கிச்சனில் இந்த மேலே அட்டிக்கு இருக்குல்ல, அதில் தூக்கி வச்சுருக்கேன்." ஏம்மா அப்படின்னா, அதை கன்றாவி அதை யார் எடுத்து ஒவ்வொன்றா கழுவி, அ அந்த பிளேடை ஜாக்கிரதையாக கழுவி, அதை வச்சு அந்த மிஷினை இது வச்சு மிஷினை தூக்கி வச்சு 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 எனக்கு பிராணம் போயிடுது. அதனால வேணாம் கழுதன்னு தூக்கி போட்டேன் அப்படின்னுச்சு. ஸோ அந்த மாதிரி தான் எல்லா விஷயமே.
ஆமாம், இப்போ தான் பிளாஸ்டிக் நைஃப்லாம் வந்துருச்சு, நல்லா நைஃபாட்டுமே கட் பண்ணுறதுக்கு.
அ. ஆமாம்.
ஆ,
எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஆசைக்கு ஒரு அளவில்லை தான்.
கரெக்டு தான்.
எது இருந்தால் இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போகலான்ட்டு தான் நம்ம யோஜனை பண்ணுறோம்.
ஆமாம், இன்றைக்கி வந்து இந்த கன்சியூமர் வேர்ல்டாக போயிடுச்சுது.
அ. கன்சியூமர் வேர்ல்டு தான் கரெக்டாக.
ஸோ எல்லோரும் அது கரெக்டு தான்.
பார்க்கும்போதே நம்மளுக்கு ஆசையாக இருக்கு. அ.
இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதே வந்து நம்ம சைக்காலஜியில் ப்ளே பண்ணுறது தானே அவன்.
அவ்வளோதான்.
அதனால் இன்றைக்கி மக்களுக்கு தான் சொல்லணும்.
அ.
ஏன்னா வே வேண்டியது கரெக்டாக அளவுக்கு வேண்டியதை நம்ம வாங்கி நம்ம என்ஜாய் பண்ணலாம், யூஸ் பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம்.
அதை யூஸ் பண்ணணும். அவ்வளோதான். ஓகே.
ஓகே, சரி பின்ன.
ஓகே. நம்ம ஒலையாப்பம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுப்பா.
ஆ,
உங்களுக்கு என்னன்னு மறந்து கூட போச்சா?
இல்லையே, தெரியலையே, தான் அது வரல அப்படின்னா.
ஓகே. முதல்ல இட்லி மாவு தான். இட்லி மாவில் கொஞ்சமாக ஊற்றிக்கணும் இட்லி தட்டில். அதுக்கு நடுவில் பருப்பு, வெல்லம், தேங்காய், கொஞ்சம் நெய் போட்டு கலந்ததை அதை அப்படியே பரப்பி வச்சிடணும். அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுடணும். போட்டுட்டு எப்பயும் நம்ம இட்லி பண்ணுற மாதிரி கொஞ்சம் கூட வைக்கணும். ஏழு நிமிஷம் வச்சோன்னா எட்டு நிமிஷம் வச்சு எடுத்துடலாம். எடுத்து வச்சு Idli sandwich.
ஓ, it's idli sandwich.
Yeah it's more அல்ல இட்லி கொழுக்கட்டைன்னு கூட சொல்லலாம்.
ஆ, கரெக்டாவா?
எப்படி வேணா சொல்லலாம். அதான் இன்னைக்கு அ, நம்ம சாப்பிடலாமா?
சரி, சாப்பிடலாம். ஓகே,
ஓகே. இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுங்களோ, திருமண நாளை கொண்டாடுதுங்களோ, எல்லாருக்கும் எங்கள் ரெண்டு பேரோட வாழ்த்துக்களும் வேண்டுதல்களும். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருப்போம், மனசளவில் ரொம்ப காயப்பட்டிருப்போம், தனிமையில் வாடுவோம். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், வாழ்த்துவோம். அவங்களுக்கு பழையபடி சக்தியும் பலனும் வரணும் அப்படின்னு இறைவன்கிட்ட பிரார்த்திப்போம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.